அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம CPT கோட் புக்கில் என்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். எப்படிலாம் அந்த சேஞ்சஸ் வந்து உண்டாகுது, யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக CPT புக்கில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் செக்ஷன், அதாவது எவாலுவேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற இந்த செக்ஷனில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். பழைய வீடியோலேயே நம்ம பார்த்துட்டோம். இந்த செக்ஷன்ல 17 கோட்ஸ் புதுசா சேர்க்கப்பட்டிருக்கு, 3 கோட்ஸ் வந்து நீக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான ரிவைஸ் கோட்ஸ் இல்லை இந்த செக்ஷன்ல. வாங்க இந்த வீடியோல நம்ம பார்ப்போம், அது என்னென்ன கோட்ஸ் அப்படிங்கிறத பார்ப்போம், என்ன விதமான சர்வீஸ்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த சேஞ்சஸ் எல்லாமே நீங்க பார்க்கலாம். Addition, deletion and revision, 17 new codes, 3 deleted codes, 0 codes revise. Changes எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிஹெல்த் அப்படிங்கிற இந்த டொமைன் ஆஃப் மெடிசன்ல தான் பெரிய சேஞ்ச் ஏற்பட்டிருக்கு. டெலிஹெல்த் அல்லது டெலிமெடிசன் ரெண்டுத்துக்கும் ஒரு மைனரான டிஃபரன்ஸ் தான் இருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா, டெலி பிளஸ் ஹெல்த். டெலினா என்ன அர்த்தம்? At distance. ஹெல்த்னா என்ன அர்த்தம்? நலம். மனநலமா இருந்தாலும் சரி, உடல் நலமா இருந்தாலும் சரி, மென்டல் லெவல்ல இருந்தாலும் சரி. அப்ப டெலிங்கிறது அட் டிஸ்டன்ஸ், அதாவது டாக்டரும் பேஷண்ட்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா கொரோனாவிற்கு பிறகு இந்த மாதிரியான சர்வீசஸ்க்கு ரொம்பவே டிமாண்ட் அதிகமாகிருச்சு. ஏன்னா டாக்டர்ஸ் வந்து பேஷண்ட்டை பார்க்க முடியல, கேசஸ் எல்லாம் கூட டாக்டர்ஸ் வந்துட்டு ரிமோட்டா வீட்டில இருந்தே தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மருத்துவத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான டெலிஹெல்த் அண்ட் டெலிமெடிசன் சர்வீசஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வருஷம் எந்த ஏரியால சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டெலிஹெல்த் சர்வீசஸை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் விளக்கம் அளிச்சு கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம ரெண்டு வகையான கோட் செட்ஸை பார்க்க போறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா synchronous services and asynchronous services. Synchronous இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பாருங்க. ரொம்பவே சிம்பிள் தான். இந்த வார்த்தையை உடைக்க பாருங்க. ஒரு மெடிக்கல் கோடருக்கு மருத்துவம் அப்படிங்கிற இந்த மொழி வந்து நல்லாவே புரியணும். அதுல ஒரு சீக்ரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து உடைக்க பார்க்கணும். நம்ம தமிழ்ல படிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அறிஞர் பொருள், அதே தான். ஏன்னா இது ஒரு லாங்குவேஜ் ஆஃப் மெடிசன். இதை நம்ம கற்கும் போது நமக்கு இந்த பேசிக் டெர்மினாலஜிஸ் புரிஞ்சாதான் உங்களுக்கு இந்த லாங்குவேஜ்ல நீங்க ரொம்ப எஃபிஷியன்ட்டாகவும் எக்ஸ்பர்ட்டாகவும் நீங்க ஆகலாம். சரி வாங்க இந்த வேர்ட்ஸ்க்கான மீனிங் பார்ப்போம். SYN சின் அப்படின்னா என்னன்னா டுகெதர் அல்லது வித்து அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். குரோனோ அப்படிங்கிறது டைம். அப்ப சின்க்ரோனஸ் அப்படிங்கிறது வித் டைம், அதாவது ரியல் டைம்னு அர்த்தம். அசின்க்ரோனஸ் அப்படிங்கிறது it is not real time. அதாவது என்னன்னா, இப்போ நீங்க ரெக்கார்ட் பண்ண ஒரு வாய்ஸை கேட்க போறீங்க, அது அசின்க்ரோனஸ். சின்க்ரோனஸ் சர்வீசஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயே நமக்கு 16 கோட்ஸ் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த 16 கோட்ஸை எப்படி கிளாசிஃபை பண்ணிருக்காங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த சின்க்ரோனஸ் விசிட்கான டிஸ்கிரிப்டார நம்ம பார்க்கலாம். Synchronous audio video visit, for the evaluation and management of a patient which requires a medically appropriate history and or examination and a medical decision making of straightforward, low or moderate or high complexity. அதாவது இந்த சின்க்ரோனஸ் விசிட்ல ஆடியோ அண்ட் வீடியோ காம்பனன்ட்ஸ் ரெண்டுமே இருக்கு. ஒலி ஒளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு காம்பனன்ட்ஸுமே இருக்கு. இந்த சர்வீசஸ்ல நமக்கு 8 கோட் செட்ஸ் இருக்கு. இந்த 8 எப்படி பிரிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நியூ பேஷண்ட்டுக்கு ஒரு 4 கோட் செட்ஸும், எஸ்டாப்ளிஷ் பேஷண்ட்ஸ் அதாவது ஃபாலோ பேஷண்ட்ஸ்க்கு ஒரு 4 கோட் செட்ஸும் பிரிக்கப்படுது. உங்களுக்கு நல்லாவே தெரியும், E&M கோட்ஸை சூஸ் பண்றதுக்கு ஒன்று நமக்கு மெடிக்கல் டெசிஷன் மேக்கிங் இருந்தால் போதும், அப்படி இல்லைன்னா total time the doctor spends, மருத்துவர் வந்து நோயாளியிடம் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்றாரு. இது டைரக்ட் ஃபேஸ் டு ஃபேஸ் டைமாகவும் இருக்கலாம், நான் ஃபேஸ் டு ஃபேஸ் டைமாகவும் இருக்கலாம். சரி, இப்போ வாங்க நம்ம இந்த கோட் செட்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். சின்க்ரோனஸ் ஆடியோ அண்ட் வீடியோ காம்பனண்ட்ல பார்த்தீங்கன்னா CPT code 98000 straight forward complexity, இதற்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம். 98001 லோ காம்ப்ளெக்சிட்டி MDM 30 நிமிஷம். 98002 moderate level of MDM 45 நிமிஷம். 98003 ஹை காம்ப்ளெக்சிட்டி MDM 60 நிமிஷம். அடுத்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பேஷண்ட்டுக்கு போவோம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் நியூ பேஷண்ட்னா என்ன, எஸ்டாப்ளிஷ் பேஷண்ட்னா என்ன. நியூ பேஷண்ட் யாரு அப்படின்னா 3 வருஷத்துக்குள்ள ஒரு டாக்டர் கிட்ட எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் எடுக்காம இருந்தாங்கன்னா நியூ பேஷண்ட்டு. எஸ்டாப்ளிஷ் பேஷண்ட்டுக்கு இன்னொரு பேர் ஃபாலோ பேஷண்ட். 3 வருஷத்துக்குள்ள அதே டாக்டரோ அதே ஸ்பெஷாலிட்டியில இவங்க ட்ரீட்மெண்ட் பெற்று இருந்தாங்கன்னா இவங்க எஸ்டாப்ளிஷ் பேஷண்ட் ஆவாங்க. இப்போ இந்த எஸ்டாப்ளிஷ் பேஷண்ட்ஸ்க்கான கோட் செட்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். CPT code 98004 straight forward complexity, நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம். 98005 லோ காம்ப்ளெக்சிட்டி MDM 20 நிமிஷம். 98006 மாடரேட் காம்ப்ளெக்சிட்டி MDM 30 நிமிஷம். 98007 ஹை காம்ப்ளெக்சிட்டி MDM 40 நிமிஷம். அடுத்து என்னடா திரும்ப அதே சின்க்ரோனஸ் விசிட்கான ஸ்லைடை போட்டிருக்காரு அப்படின்னு நினைக்காதீங்க. இதுல என்ன ஒரு சின்ன சேஞ்ச் அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா இந்த கோட் டிஸ்கிரிப்டார்ல வீடியோ அப்படிங்கிற வார்த்தை வந்து இல்லை. அப்போ முதல் செட் ஆஃப் கோட்ஸ்ல நமக்கு ஆடியோ அண்ட் வீடியோ இருந்தது. இப்போ இந்த செட் ஆஃப் கோட்ஸ்ல நமக்கு வெறும் ஆடியோ காம்பனண்ட் மட்டும்தான் இருக்கு. அதாவது பேஷண்ட் வந்து டாக்டரை பார்க்க முடியாது. இந்த ஆடியோ ஒன்லி சிங்க்ரோனஸ் விசிட்கான டிஸ்கிரிப்டர் என்னங்கிறத பார்ப்போம். Synchronous audio only visit for the evaluation and management of a patient which requires a medically appropriate history and or examination and medical decision making of straightforward low or moderate or high complexity.
நம்ம முன்ன பார்த்தா மாதிரியே இந்த ஆடியோ ஒன்லி சின்க்ரோனஸ் விசிட்ஸ்க்கும் நமக்கு நியூ பேஷண்ட்ஸ் அண்ட் எஸ்டாப்ளிஷ் பேஷண்ட்ஸ்க்கான தனித்தனியான கோட்ஸ் உண்டு. இப்போ நம்ம நியூ பேஷண்ட்ஸ்க்கான கோட்ஸை நம்ம பார்க்க போகிறோம். CPT code 98008 straight forward medical decision making 15 நிமிஷம், 98009 லோ காம்ப்ளெக்சிட்டி MDM 30 நிமிஷம், 98010 மாடரேட் காம்ப்ளெக்சிட்டி MDM 45 நிமிஷம், 98011 ஹை காம்ப்ளெக்சிட்டி MDM 60 நிமிஷம். இதே நம்ம எஸ்டாப்ளிஷ் பேஷண்ட்ஸ்க்கு என்ன கோட் செட்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, MDM வந்துட்டு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் காம்ப்ளெக்சிட்டியாக இருந்துச்சுன்னா 98012, இதற்கான நேரம் வந்து 10 நிமிஷம். CPT code 98013 low complexity MDM நேரம் வந்து 20 நிமிஷம். 98014 மாடரேட் காம்ப்ளெக்சிட்டி MDM நேரம் 30 நிமிஷம். 98015 high complexity medical decision making 40 நிமிஷம். இதுவரை நம்ம பார்த்தது synchronous audio and video services, synchronous audio only service. அதாவது சின்க்ரானஸ் சர்வீசஸ், ஒரே நேரத்தில் நோயாளியும் மருத்துவரும் வந்துட்டு உரையாடிட்டு இருக்காங்க, நேரில் பார்க்க முடிஞ்சது, டாக்டரால் எக்ஸாமின் பண்ண முடிஞ்சதுன்னா சின்க்ரானஸ் சர்வீசஸ். ஒருவேளை நோயாளி தங்களோட இன்ஃபர்மேஷனை டாக்டருக்கு அனுப்பி வச்சிருப்பாங்க, அதற்கு பிறகு டாக்டர் வந்து என்ன பண்ணுவாரு, அந்த ரெக்கார்ட்ஸை ரிவ்யூ பண்ணுவாரு. இந்த மாதிரி விசிட்டை நம்ம அசின்க்ரானஸ் சர்வீஸ் அப்படிங்கிறோம். இந்த அசின்க்ரானஸ் சர்வீஸ்க்காக ஒரு CPT கோட் வந்து அசைன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 98016. இந்த கோட் டிஸ்கிரிப்டார் என்ன சொல்லுதுங்கிறத நம்ம பார்ப்போம். Brief communication technology based service by a physician or a qualified healthcare provider to an established patient not originating from the previous 7 days EM service nor leading to a service within the next 24 hours for 5 to 10 minutes of discussion. இந்த கோட் டிஸ்கிரிப்டால இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, it is a brief communication technology service. அதாவது ஒரு வர்ச்சுவல் செக்இன் சர்வீஸ் மாதிரி. டாக்டர் வந்து ஒரு 5ல இருந்து ஒரு 10 நிமிஷம் வரை ஸ்பெண்ட் பண்ணுவாரு. பேஷண்ட்டோடைய இந்த இன்ஃபர்மேஷனையோ, பேஷண்ட்டோடைய மெடிக்கல் டேட்டாவையோ, பேஷண்ட்டோடைய மெடிக்கல் ரெக்கார்ட்ஸையோ வந்து டாக்டர் ரிவ்யூ பண்ணுவார். முக்கியமாக ஒரு கட்டுப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்வீஸ் எஸ்டாப்ளிஷ் பேஷண்ட்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம பில் பண்ண முடியும். நியூ பேஷண்ட்ஸாக இருந்தாங்கன்னா நம்ம இந்த கோடு போட முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை டாக்டர் ஒரு பேஷண்ட்டுக்கு E&M service செஞ்சிருக்காருன்னு வைங்க, அந்த பேஷண்ட்டுக்கு திரும்ப 7 நாளைக்குள்ள இந்த சர்வீஸ் பில் பண்ண முடியாது. அதுதான் சொல்றாங்க பாருங்க, பேஷண்ட் சுகருக்காக பார்த்துருந்துருப்பாங்க, அடுத்து 7 நாளைக்குள்ள நீங்க இந்த கோடை போட முடியாது. அதுதான் it cannot be billed within the previous 7 days of the related E&M service. Related E&M சர்வீஸ்னா ஏற்கனவே டயபெட்டிஸ் சம்பந்தமான ப்ராப்ளம்காக நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிருக்கீங்க, அடுத்த 7 நாளுக்குள்ள நீங்கள் பார்க்க முடியாது. ஒருவேளை இது அன்ரிலேட்டடான ஒரு சர்வீஸாக இருந்ததுன்னா வேணா டாக்டர் இந்த கோடை பில் பண்ணலாம். ஒருவேளை இந்த சர்வீஸை ரிப்போர்ட் பண்ணிட்டு அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள பேஷண்ட் வந்து டாக்டரை வந்து நேரில் பார்த்தாங்க அப்படின்னாலும் இந்த கோடை ரிப்போர்ட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த 3 முக்கியமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை புரிஞ்சுக்கணும். எஸ்டாப்ளிஷ் பேஷண்ட்ஸ்க்கு மட்டும்தான். இரண்டாவது, ஏற்கனவே டாக்டரை பார்த்திருந்தா 7 நாள் கழிச்சு இந்த சர்வீஸ் பில் பண்ணணும். அதற்கு தொடர்புடைய சர்வீஸ்க்கு நம்ம பில் பண்ண முடியாது. புதுசாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் வேணா பில் பண்ணலாம். மூணாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மறுநாளே இல்லை அவைலபிள் அப்பாயின்மெண்ட்ல எமர்ஜென்சியாக டாக்டர் வந்து மீட் பண்ணாலும் இந்த கோடுக்கான பேமெண்ட் கிடையாது. சரி, நம்ம இப்போ டெலிட்டட் கோட்ஸ் என்னென்னங்கிறத பார்ப்போம். 99441, 99442, 99443 அப்படிங்கிற டெலிஃபோன் சர்வீசஸ் கோட்ஸு இந்த வருஷம் CPT புக்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. போன வருஷம் புக்கில் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை டாக்டர் வந்து டெலிஃபோன் சர்வீஸை செய்கிறாரு அப்படின்னா E&M செக்ஷனில் நம்ம கோட்ஸ் இருந்தது. நான் ஃபிசிஷியன் ப்ரொவைடர் செய்கிறாங்கன்னா மெடிசன் செக்ஷனில் நம்ம கோடு இருந்தது. இந்த வருஷம் என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, இந்த டெலிஃபோன் சர்வீசஸ் எல்லாமே டெலீட் ஆகிட்டு CPT எடிட்டோரியல் பேனல் டெலீட் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெலிஃபோன் சர்வீசஸ்மே ஒரு வகையான சின்க்ரோனஸ் ஆடியோ ஒன்லி சர்வீஸ் தானே. அப்போ புதுசாக ஒரு சின்க்ரோனஸ் ஆடியோ ஒன்லி சர்வீஸ் போடும்போது தனியாக நமக்கு டெலிஃபோன் சர்வீஸ்க்கான கோட்ஸ் நமக்கு தேவை கிடையாது. இப்போ நம்ம குவிக்காக இந்த சின்க்ரோனஸ் அண்ட் அசின்க்ரோனஸ் டெலிஹெல்த் சர்வீஸோட அப்ளிகேஷன்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். ஒருவேளை ஒரு கிராமப்புறத்துல வந்து ஒரு மருத்துவர் இருக்காரு, ஒரு பேஷண்ட்டு எமர்ஜென்சியா மருத்துவமனைக்கு வராங்கன்னு வைங்களேன். அந்த நேரம் வந்து இந்த டாக்டர் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்கணும் அப்படின்னா இந்த சின்க்ரோனஸ் சர்வீசஸை அவர் யூஸ் பண்ணிக்கிடலாம். இதன் மூலமா அந்த மருத்துவர் ஒரு எஃபிஷியன்ட்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டை அந்த பேஷண்ட்டுக்கு கொடுக்கலாம். வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாகவோ அல்லது கூகுள் மீட் இந்த மாதிரி சர்வீசஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாகவோ ஒரு லிங்க் அனுப்பி இதன் மூலமாக டாக்டர்ஸும் பேஷண்ட்டும் இன்டராக்ட் பண்ணிக்கிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த அசின்க்ரோனஸ் சர்வீஸ்க்கு ஒருவேளை பேஷண்ட் வந்து டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் பேஷண்ட்டுடைய ரெட்டினாவை ஸ்கேன் பண்ணிட்டு அந்த இமேஜை வந்து ஒரு கண் மருத்துவருக்கு, ஆஃப்தல்மாலஜிஸ்ட்க்கு அனுப்பலாம். இதன் மூலமா பேஷண்டோட கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறத ஒரு பிரைமரி கேர் பிசிஷியன் வந்து தெரிஞ்சுக்கிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஸ்டோர் அண்ட் ஃபார்வர்ட் டெக்னாலஜி மூலமா பேஷண்ட்ஸும் தங்களுடைய மெடிக்கல் இன்ஃபர்மேஷனை டாக்டர்ஸ் கிட்ட ரிலே பண்ணலாம். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட், அதாவது ஒரு ஸ்கின் டாக்டருக்கு பேஷண்ட் வந்து தங்களுடைய தோல் எப்படி இருக்கு, பேஷண்ட்டுக்கு ஒரு சொரியாசிஸோ இல்லை வேற ஏதாவது இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் இருந்துச்சுன்னா அதனுடைய போட்டோவை எடுத்து டாக்டருக்கு அனுப்பி வச்சுட்டு அதற்கு பிறகு டாக்டர் அதற்கேற்ற மருந்தோ அல்லது ட்ரீட்மெண்ட்டே கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சர்வீசஸையும் நம்ம ரிப்போர்ட் பண்றதுக்கு தான் நமக்கு சிங்க்ரானஸ் அண்ட் அசின்க்ரானஸ் சர்வீசஸ் E&M கோட்ஸ்ல புதுசாக யூஸ் ஆகியிருக்கு. என்னதான் வந்து AMA CPT கோட்ஸ்ல இன்க்ளூட் பண்ணாலும் கூட சிஎம்எஸ் வந்து என்ன கிளியராக சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்வீசஸ்க்கு பேமெண்ட் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கேருக்கு மற்ற அப்ராப்ரியேட் E&M சர்வீஸை நம்ம ரிப்போர்ட் பண்ணுவோம். உதாரணத்துக்கு மெடிக்கேருக்கு நம்ம கன்சல்டேஷன் சர்வீஸ் பில் பண்ண மாட்டோம். அதற்கு படியே நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம், வேற விதமான E&M codes according to the place of service. அதே போல இந்த நியூ கோட்ஸ்க்குமே வேற ஆல்டர்னேட்டிவா நம்ம மற்ற கோட்ஸ் மெடிக்கேருக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த வீடியோ மூலமா E&M code changes இந்த வருஷம் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஒருவேளை நீங்க முதல் தடவை நம்ம யூடியூப் சேனலை பாக்குறீங்க அப்படின்னா ஒரு லைக்கும் ஷேரும் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா மருத்துவ குறியீடு பற்றி நான் நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இன்னும் வருங்காலத்துலையும் நான் நிறைய வீடியோஸ் நான் போட போறேன். ப்ளஸ் அடுத்து இருக்கக்கூடிய சேஞ்சஸ் என்னென்னங்கிறத நம்ம பார்க்க போறோம். புதுசாக வந்தவங்களுக்கு என்னை பற்றின ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன். நான் டாக்டர் Ramasubbu, B.Sc psychology நான் முடிச்சிருக்கேன். எம்எஸ்சி சைக்கோதெரப்பி நான் முடிச்சு ஹோமியோபதி மருத்துவம் அதாவது BHMS முடிச்சிருக்கேன். அதற்கு பிறகு MD முடிச்சுட்டு நான் இந்த மெடிக்கல் கோடிங் அப்படிங்கிற இந்த ஃபீல்டுக்கு நான் வந்தேன். மெடிக்கல் கோடிங்கில் 33 எக்ஸாம்ஸ் நான் முடிச்சிருக்கேன். ஆல் இண்டியா டாப்பர் ஆஃப் AAPCயாகவும் நான் இருந்திருக்கேன். ப்ளஸ் AAPCயோட ஸ்பீக்கராகவும் நான் இருந்திருக்கேன். இப்போ நான் டாக்டர் ராம்ஸ் மெடிக்கல் கோடிங் அகாடமிக்கு டைரக்டராக இருக்கேன். ஒருவேளை நீங்கள் மெடிக்கல் கோடிங் அப்படிங்கிற இந்த ஃபீல்டில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக நம்ம இன்ஸ்டியூட்டை ரீச் அவுட் பண்ணலாம். நம்ம கிட்ட 2 லெவல்ஸ் ஆஃப் ட்ரைனிங் இருக்கு. லெவல் 1 அட்வான்ஸ் ட்ரைனிங் இருக்கு, லெவல் 2 எக்ஸாம் ஓரியன்ட் ட்ரைனிங் இருக்கு. வார நாட்கள்லையும் வார இறுதி நாட்கள்லையும் நமக்கு ட்ரைனிங் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு எதுனா சந்தேகம் இருக்கு அல்லது இந்த துறையில நீங்க ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு எங்களை ரீச் அவுட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். நன்றி.